வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு சூரிய லக்னமும் சுப நிகழ்வும். அதாவது பிறந்த ஜாதகத்தில் சூரியன் எத்தனை பாகையில் இருக்கிறது என்று ஜாதகத்தை பார்த்து குறித்து கொள்ளுங்கள். உதாரணமாக தனுசு ராசியில் சூரியன் 25 டிகிரி 39 கலை என்று கொள்வோம். நீங்கள் கலையை குறிக்க வேண்டாம், நாம் சாலிடாக அந்த சூரியன் என்ற 25 டிகிரியை மட்டும் பாகையை எடுத்துக்கொள்வோம். இந்த 25 பாகை சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து எண்ணுங்கள். அதாவது சூரியன் தனுசில் இருக்கிறது என்றால் அதிலிருந்து எண்ணிக்கொண்டே வாருங்கள். அப்போ 25ஆவதாக வரும்போது அது அதே தனுசு ராசியில் தான் வரும். இது பழைய இந்த பத்ததி சிஸ்டம் மாதிரி உங்களுக்கு. ஆக அது அந்த திரிகோணத்தில் குரு வர, அதாவது எந்த இந்த எண்ணிக்கையில் 25 எண்ணி முடிஞ்சு எங்கே கடைசியாக முடிக்கிறோமோ அந்த ராசி, அந்த ராசியின் அல்லது அதன் திரிகோணத்தில் குரு வர சுப நிகழ்வு நடைபெறும். அதாவது திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பள்ளியில் சேர்ப்பது, இப்படி மிக நல்ல நல்ல சுப நிகழ்வுகள்லாம் அதில் நடக்கும். அதே மாதிரி ரிஷபலக்னத்தில் பிறந்த அவருக்கு 25 டிகிரி என்னும் பொழுது அங்கே தனுசே வந்ததனால் குரு தனுசில் வர அவருக்கு திருமணம் நிகழ்ந்தது. ஒரு குழந்தையை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அவர் பெற்றார். அதே மாதிரி ஒரு மனை, அதாவது பிளாட் என்கிறார்களே, அது அதன் திரிகோணத்தில் வரும்போது தான் அவர் வாங்கினார். அதே மாதிரி சூழல் வரும்போது தான் அதையும் விட்டுறார். ஆக உங்களுக்கு பல ஒரு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நிகழ்வுகளை நடத்தி கொடுப்பதற்கு இந்த சூரிய லக்னம். அதனால தான் மேலை நாட்டினர் சூரியனை வைத்து பலன் பார்ப்பார்கள் மேக்சிமம். நாம் சந்திரன், நம்ம சந்திரனை வச்சு சொல்கிறோம். வெஸ்டர்னர்ஸ் அவங்க எல்லாமே பேஸ் பண்ணுறது இதை வச்சு, சூரியனை வச்சு தான். அது வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி. நம்மளுது இது oriental system of astrological calculations and other things. நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம் நம்ம விருப்பப்படி. இந்த அமைப்பு, அதாவது சூரிய லக்னம் என்பது சாராவளி யோக விளக்கம் என்ற புக்கில் இருக்கின்றது. ஆக திருமணம் மட்டும் அல்ல, மற்ற எண்ணங்கள் நிறைவேறும் காலம், வேலை தேடி அலையும் நண்பர்களுக்கு வேலை அமைந்து தரக்கூடிய ஒரு சூழலை இந்த சூரிய லக்னம் ஏற்படுத்தி விடுகின்றது. அது மட்டும் அல்லாமல் சிலர் கேள்வி கேட்பார்கள், எப்போது எனக்கு ப்ரொமோஷன் வரும், சேலரி இன்கம் இன்க்ரிமெண்ட், இந்த மாதிரி சில பெனிஃபிட்ஸ் எல்லாம், மானிட்டரி பெனிஃபிட்ஸ் பண விஷயத்தில் அது எல்லாம் நிகழக்கூடியது இந்த சூரிய லக்னத்திற்கு திரிகோணத்தில் குரு வர நிகழ்ந்தது. இது ஒரு ஊதிய உயர்வு, அப்படி ஆக ஒரு கோல்டன் பீரியட். இந்த சூரிய லக்னத்திற்கு திரிகோணத்தில் குரு வருவது ஒரு ஜாதகத்தில் அது ஒரு கோல்டன் பீரியடாக அமைகின்றது. மற்றும் ஒரு முறையும் இருக்கின்றது. எப்படி என்றால், சூரியன் 25 39, அதாவது 25 டிகிரி 39 கலை, இந்த 29, இந்த 25 பாகையை மட்டும் எடுத்து அதனை 12ஆல் வகுக்க வேண்டும். 12ஆல் வகுத்து மீதம் வரும் ராசி என்னவோ அந்த ராசி திரிகோணத்தில் குருவரம் சுப நிகழ்வு நடைபெறும். இது அந்த சூரிய லக்னத்தின் அதே மெத்தட். ஆக நீங்கள் இந்த 25ஐ 12ஆல் வகுத்தால் 2 12 24, மீதி 1 வருகின்றது. இந்த 1 என்பது மேசராசி. ஆக இந்த மேசராசியில் வரும்போது தான் அவர் he sell the plot. ஆக அது நல்லதை தான் செஞ்சுது. ஆக நீங்கள் எப்படி கணக்கு போட்டாலும் இந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் அழகாக தெரிந்து கொள்ளலாம். ஸோ இதன் நமக்கு ப்ரேயர் முன்பாகவே நமக்கு தெரிஞ்சு போகுது. ஸோ அப்போ we may calculate some benefit is there, so we have to wait, பார்ப்போம். அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு கணக்கு நீங்கள் போடும்போது பல கணக்குகள் இந்த லக்னத்தை வைத்து நிகழ்கின்றது. அதாவது அதிர்ஷ்ட ராசி என்று போட்டேன். அந்த அதிர்ஷ்ட ராசி வந்து வெஸ்டர்னர்ஸ் சிஸ்டம். அதை சுற்றி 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 வரும்போது தான் உங்களுக்கு அந்த 1 5 9 வரும்போது உங்களுக்கு சுப நிகழ்வு நடைபெறும். அது ஒவ்வொருவருடைய ஜாதகப்படி. ஆக உங்களுக்கு அதிர்ஷ்ட ராசி, இது பிருகுபிந்து, இவையெல்லாம் நமது கட்டத்தில் அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு மெயின் பாயிண்ட். ஆக நீங்கள் அந்த அதிர்ஷ்ட ராசியும் எடுத்துக்கொள்ளலாம், பிருகுபிந்துவையும் எடுத்துக்கொள்ளலாம், அடுத்தது இந்த சூரிய லக்னத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். இவைகள் திரிகோணத்தில் குரு வர சுப நிகழ்வு நடைபெறும். ஆக நீங்கள் நிறைய சான்சஸ், அதாவது வாய்ப்புகள், அதுக்கு தான் குரு வாய்ப்புகளை அள்ளி தருவார் என்பார்கள். ஆக இது ஒரே இடத்துல அமைந்தாதான் உங்களுக்கு ப்ராப்ளம். ஆக ஒரே சான்ஸை மிஸ் பண்ணுறோன்னு நீங்கள் கால்குலேஷன் பண்ணி போகிற டயத்தில் இது பரவலாக வந்துடுதுன்னு வைங்களேன். உங்கள் ஜாதகத்தில் பரவலாக வரும்போது you have more chances. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கும், ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரகப்பிரவேசம் அது இது நடக்கும், ஒரு டைம் நம்மளுக்கு ஒரு நல்ல குட் ஓப்பனிங் இன் ஜாப், அதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஸோ உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படி இந்த மாதிரி பல ஃபெசிலிட்டிஸ். மேக்ஸிமம் இது மூணுமே வந்து ரொம்ப அருமையான பாயிண்ட். உங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட்டை எப்படி இருந்தாலும் இது கிறிஸ் கிராஸ்ன்ற மாதிரி வர்ற டயத்தில் உங்களுக்கு தொடர்ந்து சம் பெனிஃபிட் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரே ராசியாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் பேஜார். ஏன்னா உங்களுக்கு டைம் எனக்கு ஒன்ஸ் இன் 5 இயர்ஸ் மாதிரி ப்ராப்ளம் ஆகிடும். இதே பரவலாக இருக்கும்போது உங்களுக்கு அதை அமைஞ்ச கணக்கு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டக் டக்குன்னு ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஒர்க்கும் ஆகும், எல்லாமே நல்லா நிகழும். ஆக ஒருவர் சூரிய லக்னம் கன்னி, கோச்சார குரு மகரத்தில் இருந்து சூரியனை பார்த்த காலம் அவருக்கு திருமணம் நடந்தது. ஆக உங்களுக்கு இந்த சூரிய லக்னம் என்பது மிகவும் ஒரு உன்னதமான லக்னமாக அமைந்து நல்ல பலன்களை குருவின் உதவியால் அள்ளித்தர அருமையான வாய்ப்பை அது அளிக்கின்றது. நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.